ஆக மக்களே, இது உங்கள் Hot Bowl தமிழ். மற்றொரு காணொலியில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறோம். இன்னைக்கான வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, சிம்பிளாக ஈஸியாக இறால் பொரியல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. நூறு கிராம் இறாலை சுத்தமாக க்ளீன் பண்ணி எடுத்துக்கிறோங்க. அரை டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கால் டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள், கால் டேபிள் ஸ்பூன் சீரகத்தூள், உப்பு தேவையான அளவு, நல்லா கலந்து இருபது நிமிஷம் ஊற வைங்க. இருபது நிமிஷம் கழித்து ஃப்ரைங் பேனில் பொரிக்க தேவையான அளவு எண்ணெய் சேர்த்து கொதி வந்ததுக்கப்புறம் ஊற வச்சிருந்த இறாலை எடுத்து சேர்த்துக்கிடலாம். இறாலை எடுத்து சேர்த்துக்கிடலாம். ஒவ்வொரு பக்கமும் நல்லா பொரிச்சு எடுத்துக்கிறோங்க. நல்லா வேகிற அளவு பொரிச்சு எடுத்துக்கிறோங்க. ஒவ்வொரு பக்கமும் நல்லா வேகிற அளவு பொரிச்சு எடுத்துக்கிறோங்க. சந்தேகமாக இருந்தால் ஒரு பீஸ் எடுத்து நச்சு பார்த்துக்கிறேங்க. போது சுவையான பொரிச்ச இறால் தயார். நல்லா சாப்பிடுங்க, நல்லா வசத்தை சாப்பிடுங்க. எப்போதும் உணவை வீணாக்காதீங்க. தேவைப்படும் பொருட்களோட விவரம் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கு. இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக், ஷேர், கமெண்ட் மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பற்றிய கருத்துக்களை கமெண்டில் பதிவிடுங்கள்.